வணக்கம் மகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கள்? உங்களே சினிபிளஸ் தமிழுக்கு வரவேற்கின்றேன். இன்றைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண போகிற படம் வந்து eko. இயக்குனர் தினஜித் ஐயத்தன் இயக்குள்ள இந்த படத்தில் Sandeep Pradeep, saurabh Sachdeva, நரேன், வியானா மோயன் மற்றும் பலர் நடிச்சிருக்கிறாங்க. சரி, படத்தின் கதை என்னென்னு பார்க்க போனால், கதை ஒரு அழகான மலை பிரதேசத்தில் நடக்குது. அங்கே குரியாத்சன் என்ற ஒரு மர்மமான மனிதன் இருக்கிறான். அவன் யார், எங்கே இருக்கிறான் என்பது யாருக்கும் தெரியாது. ஒரு பக்கம் சில நக்சலைட்டுகள் அவனை தேடுறாங்க, இன்னொரு பக்கம் ஒரு வாலிபனும் சில பெரியவர்களும் அவனை தேடுறாங்க. அந்த காட்டுக்குள்ள நுழைகிறார்கள். சூர்யாட்சன் வளர்க்கும் நாய்கள் ஒரு இராணுவம் போல அவனை பாதுகாக்குது. அந்த நாய்களுக்கும் அவனுக்கும் என்ன சம்பந்தம்? தேடி வந்தவர்கள் அவனை சந்திப்பார்களா? சூர்யாட்சன் கடந்த கால ரகசியம் என்ன? இதுதான் eko படத்தோட மொத்த கதை. சரி, படத்தோட ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு பார்க்க போனால், முதலாவது நாய்களுக்கும் மனிதர்களுக்கும் இடையிலான அந்த விசுவாசத்தையும் அது எப்படி ஒரு கட்டத்துக்கு ஆபத்தாக மாறுது என்பதையும் காட்டிய விதம் புதுமை. ரெண்டாவது, அந்த காடு மற்றும் மலைப்பகுதியை ஒரு மர்மமான உலகமாக மாற்றிய ஒளிப்பதிவு மற்றும் இசை படத்துக்கு பெரிய பலம். மூன்றாவது, சூர்யாச்சனா வரும் saurabh Sachdeva தனது உடல் மொழியாலே மிரட்டுறாரு. நரேன் மற்றும் Sandeep Pradeep தங்களுக்கு கொடுத்த வேலையை சிறப்பாக செஞ்சிருக்கிறாங்க. சரி, படத்தோட மைனஸ் பாயிண்ட் பார்க்க போனால், முதலாவது மர்மத்தை சொல்ல எடுத்துக்கொண்ட நேரம் மிக அதிகம். முதல் பாதி பல இடங்களில் பொறுமையை சோதிக்குது. ரெண்டாவது, நைஸ்லேட்டுகளில் திட்டம் ஒரு தனிநபர் சொத்து பிரச்சனைக்காக தனது தாயை பார்க்க போவது என ஒரு முதன்மை கதைக்கும் சம்பந்தம் இல்லாத காட்சிகள் படத்தை சுணக்கமடைய செய்யுது. சரி, நம்ம சினிபிளாஸ் தமிழ் சேனல் ரேட்டிங் வந்து 5 ஸ்டாருக்கு 2.5 ஸ்டார். சரி, நீங்கள் இந்த படத்தை பார்த்துருந்தீங்கன்னா நான் சொன்ன விஷயங்களோட உடன்படுறீங்களா இல்லையான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. படத்தில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன? யாருடைய நடிப்பு உங்களுக்கு கவர்ந்தது? உங்கள் கமெண்ட்டுக்காக வெயிட் பண்ணுறேன். இந்த விரிவான வெர்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சினிபிளாஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு தரமான படைப்போடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி மக்களே.